சித்தார்த்த அக்ஷரா, இன்னைக்கு நம்ம வெங்கடேச பிரபத்தியில ஒன்பதாவது ஸ்லோகம் பார்க்க போறோம். சரியா? சித்தார்த்த ஸ்ரீராம ராம ராமேத்தி சொல்பா.
ஸ்ரீராம ராம ராமேதி ரமே ரமே மனோரமே சஹஸ்ரநாம ஸ்ரீராம ராம வராணே. ஸ்ரீராம ராம ராமேதி ரமே ரமே மனோரமே சஹஸ்ரநாம ஸ்ரீராம ராம வராணே. ஸ்ரீராம ராம ராமேதி ரமே ரமே மனோரமே சஹஸ்ரநாம ஸ்ரீராம ராம வராணே.
ம் சரி அக்ஷரா, நான் வந்து ஏற்கனவே நம்ம எட்டாவது ஸ்லோகம் பார்த்தோம்ல, அதை படிக்கிறேன், நீ பொருள் சொல்லு. லக்ஷ்மி மஹீத தனுரூப நிஜானுபாவ நீளாதி திவ்ய மகிஷீகர பல்லவானாம் ஆருண்ய சங்கிரமணத கில சாந்திர ராகௌ ஸ்ரீ வெங்கடேஷ சரணௌ சரணம் பிரபத்யே. இதுக்கு என்ன பார்த்தோம்?
ஆஹ் ஸ்ரீதேவி, பூதேவி, நீலாதேவி இவங்க மூணு பேரும் ஆஹ் விஷ்ணுவோட காலம் தான் அமுக்கிடுறாங்க.
ம் Very good. அப்புறம்
ஆஹ் அதுக்கப்புறம் வந்து விஷ்ணுவோட கால் வந்து சிவப்பு நிறத்துல,
ஏன் சிவப்பா சிவப்பு நிறத்துல இருக்கு?
உம் ஏன்னா வந்து அந்த மூணு பேரோட கையும் சிவப்பா இருக்கு. அதனால அந்த- அந்த சிவப்பு நிறம் வந்து அவங்க கால்.
ம் வெரி குட். சரி, அப்பேற்பட்ட அனுபவம், நிஜானுபவம், அது வந்து என்னத்தை கொடுக்குது? இப்ப இந்த மாதிரியான காட்சி, இவங்க மூணு பேரும் விஷ்ணுவுக்கு காலமிக்கி விடுறது, அந்த காட்சியை பார்க்கும்பொழுது என்ன கொடுக்குது? அது நமக்கு முக்தியை கொடுக்குது.
முக்தி கொடுக்கு.
அப்பேற்பட்ட பாதங்களுக்கு என் நமஸ்காரங்கள். சரியா? இப்ப நான் ஒன்பதாவது ஸ்லோகத்தை படிக்கிறேன், அதுக்கப்புறம் பொருள் சொல்றேன். நித்யா நமத்விதி சிவாதி கிரீட கோடி பிரத்யுப்த தீப்த நவரத்ன மகப்ரரோஹைஹி நீராஜனா விதி முதாரமுபாத தானௌ ஸ்ரீ வெங்கடேஷ சரணௌ சரணம் பிரபத்யே. இதுதான் ஸ்லோகம். இதுல நித்யா நமத்விதி, நித்யானா என்ன அர்த்தம்? ஏற்கனவே நம்ம பார்த்திருக்கோம். நித்யா பொண்ணுங்க பேர்லாம் வச்சுப்பாங்க நித்யான்னு. நித்திய நிதமும், அதை தமிழ் படுத்தி சொல்லணும்னா நிதமும் அப்படின்னு சொல்லுவோம். நித்யா அப்படின்னு தினசரி, டெய்லின்னு அர்த்தம். சரியா? நித்யா நமத்விதி, த்விதி துவே அப்படின்னால என்னது? என்ன நம்பர்?
ரெண்டு.
ஏகம் துவே, துவேனால ரெண்டுன்னு அர்த்தம். அதனாலதான் துவைத்தம்னா ரெண்டு, ஆஹ் இது ரெண்டு இல்ல ஒண்ணு அப்படின்னு ஆதிசங்கரர் அத்வைதத்தை சொல்றது. இல்ல பரம்பொருள் ஒண்ணுதான், அதுதான் நமக்கு ஜீவாத்மா பரமாத்மா அப்படின்னு ரெண்டு இல்ல, எல்லாம் ஒரே ஆத்மா தான் அப்படின்னு. துவேனாலே ரெண்டுன்னு அர்த்தம். சரியா? அதனால த்விதி அப்படின்னா பேர், பேர் ஆஃப் ஜோடின்னு சொல்றோம்ல நம்ம தமிழ்ல, ஜோடி ஜோடியா இருக்கிறது அப்படின்னு. அந்த பேர் த்விதினா பேர்னு அர்த்தம். சரியா? அப்படி நமஸ்கரிக்கக்கூடிய நித்யா நம த்விதி, நம நமனாலே நமக அப்படின்னு சொல்றது, வணங்குறது. சரியா? எப்படி வணங்குறாங்களாம்? கை கூப்பி வணங்குறாங்க ஜோடியா, இப்படி ரெண்டு கையையும் இணைச்சு. அதனால நம த்விதி அப்படின்னு சொல்றாங்க. அது தினசரி பண்றாங்க. யாரு பண்றாங்க? சிவாதி கிரீட கோடி. சிவாதி நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், ராஜாதி ராஜா, தேவாதி தேவா. நம்ம போன பாட்டுல கூட லக்ஷ்மி யா என்னென்ன தேவியர்கள்லாம் விஷ்ணு அமுக்குறாங்க, காலமுக்கி விடுறாங்க அப்படின்னு, நீலாதி திவ்ய அப்படின்னா நீலாதேவி, நீலாதேவிலேருந்து ஆரம்பிச்சு ஸ்ரீதேவி பூதேவி எல்லாம் லக்ஷ்மியினுடைய அம்சங்கள் எல்லாருமே சேர்ந்து அமுக்குறாங்க அப்படின்னு பார்த்தோம்ல. அந்த மாதிரி ஆஹ் இந்த பாட்டுல ஆஹ் நித்யா இது சிவாதி கிரீட கோடி. சிவாதி கிரீட கோடினா சிவன்ல இருந்து ஆரம்பிச்சு எல்லா தெய்வங்களும் வந்து விஷ்ணுவை வணங்குறாங்க அப்படின்னு சொல்றாங்க. அவங்களுடைய கிரீடம் அப்படி தேவர்கள், எல்லா தேவர்களும் இருக்காங்க, எல்லா கடவுளர்கள், பிரம்மா எல்லாரும் இருக்காங்க இருக்காங்க. அவங்க எல்லாரும் தலையிலயும் கிரீடம் இருக்குல்ல, அந்த கிரீடத்துல நவரத்னங்கள்லாம் பதிச்சிருக்கு.
ம்.
பிரத்யுப்த தீப்த நவரத்ன மகப்பிரரோகைஹி பிரரோகைஹி அப்படின்னா என்ன அர்த்தம்னா நவரத்னங்கள் பதிச்சிருக்கு. சரியா? பிரத்யுப்த அப்படின்னா பதிக்கப்பட்ட அப்படின்னு அர்த்தம். நவரத்னங்கள் நம்ம ஏற்கனவே பார்த்திருக்கோம்ல, வைரம், வைடூரியம், முத்து, பவழம், கோமேதகம் அதெல்லாம் பார்த்தோமே.
ம்.
அந்த ஒன்பது விதமான ஜெம்ஸ், நைன் ஜெம்ஸ். சரியா? அது எல்லாமே பதிக்கப்பட்டிருக்கு. பிரத்யுப்தனா பதிக்கப்பட்ட. அது எப்படி ஒளி விடுது அப்படின்னா தீப்த தீபம், நம்ம சுவாமிக்கு ஏத்துறோமே தீபம், அந்த தீபம் தீப்த அப்படின்னா அந்த எப்படி தீபம் ஒளி விடுதோ அந்த மாதிரி அந்த நவரத்னங்களும் அப்படியே ஜொலிக்குது அப்படின்னு சொல்றாங்க.
ம். ம்.
பிரத்யுப்த தீப்த நவரத்ன அப்படின்னா அந்த நவரத்னங்கள் எல்லாம் அவங்க நமஸ்காரம் பண்ணும்பொழுது கிரீடம் காலில் படுது இல்ல, பாதத்துல படுது இல்ல, அப்படி படும்பொழுது அங்க எல்லா நவரத்னங்களும் அந்த கிரீடத்துல இருக்கிறதெல்லாம் ஜொலிக்குது அப்படின்னு சொல்றாங்க.
ம்.
மகப்ரரோரைஹி அப்படின்னா மகனா ரொம்ப ஜாஸ்தி, ரொம்ப அப்படின்னு அர்த்தம். பிரரோகைஹி அப்படின்னா இப்போ எப்பவுமே எல்லாத்துக்குமே கொஞ்ச நாள் ஒளிவிடும், அப்புறம் இல்லாம போயிடும். இப்ப சூரியனே எடுத்துட்டா கூட இப்ப சயின்டிஸ்ட்லாம் என்ன சொல்றாங்க, சூரியனுக்கு சூரியனுக்கும் ஒரு எண்ட் டேட் இருக்குன்னு சொல்றாங்கல்ல, செவரல் பில்லியன் இயர்ஸ்க்கு அப்புறம் சூரியனே இல்லாம போகும் அப்படின்னு சொல்றாங்கல்ல.
ம்.
என்ன நீ என்ன விஷயம் சொன்னாலும் சரி, என்ன நெருப்பா இருந்தாலும் சரி, அதுக்கு ஸ்டார்ட் டேட் ஒண்ணு உண்டு, எண்ட் டேட் ஒண்ணு உண்டு இல்ல. அந்த மாதிரி இல்லாம பிரரோகைஹி அப்படின்னா எப்பயுமே ஜொலிக்கக்கூடியதாக, எப்பவுமே நிரந்தரமா அப்படியே இருக்கிறது, அதுக்கு மங்கவே மங்காது அப்படின்னு அர்த்தம் பிரரோகைஹி அப்படின்னா. சரியா? அப்படி பாதங்கள் ஒளி வீசுது. அப்படி ஒளி வீசுறது நீராஜனம். நீராஜனம்னா ஆர்த்தி எடுக்கிறதுன்னு அர்த்தம். சுவாமிக்கு நம்ம தீபாராதனை காமிக்கிறோம்ல, அந்த ஆர்த்தி எடுக்கிறது தான் நீராஜனம்.
ம்.
நீராஜன த்விதி முதார முபாத தானவ். எப்பேற்பட்ட பாதங்கள்னா இவங்க எல்லாம் இப்ப நம்ம சுவாமிக்கு நம்ம தீபாராதனை காமிக்கிறோம், விஷ்ணுவுக்கு தீபாராதனையே காமிக்க வேணாம், ஏன்னா இந்த நவரத்னங்கள் ஜொலிக்குது இல்ல பாதத்துல, அதுவே ஒரு ஆர்த்தி எடுக்கிற மாதிரி இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. எப்பவுமே அவங்க வந்து வணங்கிட்டே இருக்கிறதுனால தனியா நம்ம போய் விஷ்ணுவுக்கு இப்படி ஒரு சூடத்தை ஏத்தி இப்படி காமிக்க வேணாம் அப்படின்னு சொல்றாங்க. ஏன்னா ஏற நவரத்னங்கள் எப்பவுமே ஒளிமங்காம ஜொலிச்சுட்டு இருந்ததுன்னா நீ போய் தனியா ஒரு ஆர்த்தி வேற எடுக்கணுமா, தேவையில்லைல்ல. அந்த அளவுக்கு ஒளி வீசுது அப்படின்னு சொல்றாங்க. நீராஜன நீராஜன விதி முதார முபாத தானவ். முதா அது என்னத்தை கொடுக்குது? முதார, நம்ம கணேச பஞ்சரத்னத்திலேயே பார்த்திருக்கோம், முதாகராத்த மோதகம் அப்படின்னு. கையில பிள்ளையார் கையில என்ன இருக்கும்? கையில என்ன வச்சுட்டு இருப்பாரு?
லட்டு.
லட்டு வச்சுட்டு இருப்பாரு. வேற என்ன வரைவாங்க பிள்ளையாருக்கு?
எல்லாம் நல்லா சாப்பிடுவோமே பூர்ணத்தை உள்ள வச்சு, அது என்னது?
கொழக்கட்டை.
கொழுக்கட்டை.
ம் கொழக்கட்டையை கையில வச்சுட்டு இருக்கிற மாதிரி வரைவாங்க, இல்லாட்டி இது லட்டை கையில வச்சுட்டு இருக்கிற மாதிரி. அந்த லட்டு கொழக்கட்டை அது எல்லாமே முக்தியை கொடுக்கக்கூடியது. சரியா? அது அது it signifies முக்தி. சும்மா லட்டு லட்டு இன்னைக்கு சாப்பிட்டா இன்னைக்கு டேஸ்டா இருக்கும், அப்புறம் அவ்வளவுதான். இல்ல இல்ல, முக்தி என்னைக்குமே இன்பத்தை கொடுக்கக்கூடியது. அதனால முதாகராத்த மோதகம்னா நான் வாங்க முக்தி கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லி பக்தர்களுக்காக பிள்ளையார் கையில ஏந்தி இருக்காரு, முக்தியை கையில வச்சுட்டு இருக்காரு கொடுக்கறதுக்கு அப்படின்னு அர்த்தம். அந்த மாதிரி இங்க முதா இந்த பாட்டுல முதார முபாத தானவ் அப்படின்னா அந்த பாதங்கள் அதே மாதிரி முக்தியை குடிக்க கொடுக்கக்கூடிய வல்லமை பொருந்தியது அப்படின்னு சொல்றாங்க. அப்பேற்பட்ட பாதத்துக்கு உங்களுடைய நமஸ்காரங்கள். சரியா? இப்ப நான் ஸ்லோகத்தை சொல்றேன், என் கூட சேர்ந்து சொல்றீங்களா? சொல்றீங்களா? சத்தமா சொல்லுங்க. நித்யா நமத்விதி
நித்யா நமத்விதி
நித்யானவத்யுதி
சிவாதி
சிவாதி
சிவாதி கிரீடகோடி
கிரீடகோடி பிரத்யுப்த
கிரீடகோடி பிரத்யுக்த
பட்யுக்த
தீப்த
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 நவரத்ன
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 மகப்ரரோகைஹி
மகாப்ரரோகைः
மகப்ரரோகைஹி
நீராஜனா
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 விதி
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 முதார
உதார
உதார
முபாததானௌ
உபாததானௌ
உபாததானோ
ஸ்ரீ வெங்கடேச சரணௌ
ஸ்ரீ வெங்கடேஸ்வரனோ
ஸ்ரீ வெங்கடேச சரணம்
சரணம் பிரபத்யே.
சரணம்.
சரணம் பிரபத்யே.
இன்னொரு நாள் இன்னொரு ஸ்லோகம் பார்க்கலாம்.